அஸ்ஸலாமு அலைக்கும். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹ் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமுத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுதிஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. எல்லாம் உள்ள ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரன்பும் பெருங்கருணையும் நம் அனைவரையும் இந்த வெற்றி மார்க்கத்தினை பற்றி பிடிக்கச் செய்த ஏக இறைவனின் இறுதி தூதராகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை தம்முடைய வாழ்க்கையில் தம்மால் இயன்ற அளவிற்கு அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மரணித்தவர்கள் மீதும், தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மீதும், இனி வாழ இருப்பவர்கள் என அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக என பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையினை துவங்குகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, உயிர் தியாகத்தினால் உயர்ந்த இஸ்லாம் என்கின்ற தலைப்பின் கீழாக இஸ்லாமிய படைகள் சந்தித்த போர்க்களங்களில் ஒவ்வொன்றாக நாம் அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு போர்க்களமான, இன்னும் ரோமாபுரி பாரசீகங்கள் போன்ற மிகப்பெரிய நாடுகளை எல்லாம் கைப்பற்றுவதனுடைய அடிப்படை போராக அமைந்திருந்த முஅத்தா என்கின்ற போர்க்களத்தை பற்றிய ஒரு சில தகவல்களை நேற்றைய தினம் நாம் அறிந்திருந்தோம். முஅத்தா போர்க்களத்தில் நேற்றைய தினம் நாம் பார்த்த விஷயங்களை ஒரு சுருக்கமாக பார்த்து விடலாம். முஅத்தா போர்க்களம் எதற்காக ஏற்பாடு பண்ணப்படுகிறது என்றால், இந்த யுத்தத்திற்கான அடிப்படை காரணம் என்னவென்றால், அல்லாஹ்வினுடைய தூதர் அல் ஹாரிஸ் இப்னு உமைர் என்று சொல்லக்கூடிய ஒரு தூதுவரிடத்தில் புஸ்ரா என்கின்ற நாட்டிற்கு அங்கு இருக்கக்கூடிய மன்னருக்கு ஒரு கடிதத்தை எழுதி கொடுத்து அனுப்புகிறார்கள். அப்படி போகின்ற வழியில் ஷாம் நாட்டினுடைய பல்கா மாநிலத்தில் இருக்கக்கூடிய சுரஹீல் என்று சொல்லக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய ஒரு அதிபர் இந்த அல் ஹாரிஸ் இப்னு உமைர் என்று சொல்லக்கூடிய தூதுவரை பிடித்து கொலை செய்து விடுகிறார். கொலை என்பது, அதுவும் தூதுவர்களை கொலை செய்வது என்பது மிகப்பெரிய பாரதூரமான குற்றம். போருக்கு பிரகடனம் விடுவதை தாண்டிலும் மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குற்ற செயல். அதை செய்ததின் விளைவாக ஒட்டுமொத்த அரபியர்களும் ரோமாபுரி வீரர்களை எதிர்ப்பதற்கு பயந்து நடுங்கி கொண்டிருந்த காலத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூவாயிரம் பேர் கொண்ட படையை திரட்டுகிறார்கள். அந்த மூவாயிரம் பேருக்கு மூன்று தளபதிகளை நியமிக்கிறார்கள். நியமித்து ஷாம் நாட்டை நோக்கி புறப்பட சொல்லுகிறார்கள். இஸ்லாமிய படை ஷாம் நாட்டை நோக்கி புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். போற வழியில ஒரு தகவல் கிடைக்கிறது, எதிரி படை வீரர்கள் இரண்டு லட்சம் பேர் இருக்காங்க.
நம்முடைய வீரர்களினுடைய எண்ணிக்கை வெறும் மூவாயிரம். ஆனால் எதிரி படையை நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம்னா ரெண்டு லட்சம் பேர் இருக்கிறார்கள். எப்படி சண்டையிடுவது? மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இஸ்லாமிய படை திணறி நிற்கிறார்கள். நீங்களே யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு போர்க்களம் என்பது மிக கொடூரமான மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை நடந்த போர்க்களம். இப்ப நம்முடைய காலத்தில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மூணு பேர் போறாங்க, எத்தனை பேர் அடிக்கிறது? ஒரு ரெண்டாயிரம் பேர் அடிக்கிறது சாத்தியம்னு சொல்லுவோமா? வாய்ப்பே இல்லைன்னு சொல்லுவோம். மூணு பேர் போய் இருபது பேரை கூட அடிக்க முடியாது இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல. இதுதான் உலகத்தினுடைய யதார்த்தம். மூணு பேர் போய் ஆறு பேர் அடிக்கிறங்கிறதே பெரிய விஷயம். ஆனால் இன்றைக்கு மூவாயிரம் பேர் ரெண்டு லட்சம் பேரை எதிர்ப்பது என்பது மூன்று பேர் ரெண்டாயிரம் பேரை எதிர்ப்பதற்கு சமம். அந்த மாதிரி இஸ்லாமிய படை திக்கி திணறி நிற்கின்ற சூழலில் அப்துல்லா இப்னு ரவாஹா ஒரு வீர உரை ஆற்றுவார்கள். நமக்கு இரண்டு வாக்கியங்களில் ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். நாளைக்கு போர்க்களத்திற்கு செல்வோம், அந்த எதிரிகளோடு போரிடுவோம். சாதாரண எதிரிகள் கிடையாது, மிகப்பெரிய தேச துரோக குற்றத்தை செய்திருக்கிறார்கள். நம்முடைய தூதுவர் எந்த விதமான குழப்பத்தை ஏற்படுத்திருக்க அவர் போல, அவர் பாட்டுக்கு ஒரு கடிதத்தை கொண்டுகிட்டு அல்லாண்டு போனார். அவரை கொலை செய்து போருக்கு அறிவிப்பு விடுவதை காட்டிலும் மிகப்பெரிய ஒரு குற்றத்தை செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட எதிரிகளை நாளைக்கு போர்க்களத்துல சந்திப்போம். இரண்டு பாக்கியங்களில் ஒன்று உறுதி. ஒன்று இம்மையை சார்ந்த வெற்றி, போர்ல வெற்றி கொள்ளலாம். அதுக்கு வாய்ப்பில்லைன்னு நினைக்கிறீங்களா? மூணு பேர் போய் என்னத்த ரெண்டு லட்சம் பேரோட சண்டை போட்டோம், அதற்கு வாய்ப்பில்லை என்று நினைத்தால் அதே போர்க்களத்தில் நாம் இறைவனுக்காக நம்முடைய உயிரை தியாகம் செய்வோம், ஷஹீதுகளாக மாறலாம், நமக்கு இழப்பே கிடையாது என்று சொல்லி தம்முடைய வீரர்களுக்கு ஆர்வம் ஊட்டுகிறார். மூவாயிரம் வீரர்களும் துள்ளி எழுகிறார்கள். நாளை தினம் போர்க்களத்துக்கு போறோம், எதிர்த்து வர எதிரிப்படை எவ்வளவு வேணாலும் இருக்கட்டும், ரெண்டு லட்சமா இருபது லட்சமா, அல்லாஹ் நமக்கு உதவி செஞ்சா. ஏன் பத்ர பார்க்கலையா, உஹத பார்க்கலையா, அகல் யுத்தத்தை பார்க்கலையா? எத்தனையோ யுத்தங்களை பார்த்த சமுதாயம். பத்ரு போர்க்களத்துல வெறும் முன்னூறு பேர் இருந்தோம், எதிர்த்து வந்தவர்கள் ஆயிரத்திற்கும் அதிகமாக இருந்தார்கள். அப்ப நம்மளாலேயே வெற்றி கிடைச்சிச்சு. அல்லாஹ் நமக்கு உதவி செய்தான், வானவர்களின் மூலமாக பலப்படுத்தினான், மிகப்பெரிய வானவர்களினுடைய படை. அப்படி உதவி செய்த அல்லாஹ்விற்கு முஅத்தாவெல்லாம் ஒரு கால் தூசிற்கு சமம் என்கின்ற இறைவனின் மீது நம்பிக்கை வைத்து மூவாயிரம் பேர் முன்னேறி ஷாம் நாட்டை நோக்கி சென்று கொண்டே இருக்கிறார்கள். ஷாம் நாட்டிற்கு சென்றாச்சு. எதிரிகளினுடைய போர்ப்படை கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் நபர்கள் அணி திரண்டு நின்று கொண்டு இருக்கிறார்கள். போற படை வெறும் மூவாயிரம் பேர். எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. போர்க்களத்துல மிகப்பெரிய ஒரு மைதானம், ஒரு பக்கத்து இரண்டு லட்சம் பேர் அணிவகுத்து நிற்கிறார்கள், ஒரு பக்கத்து மூவாயிரம் பேர் நிற்கிறாங்க. அந்த போர்க்களத்தை பார்க்கும் போதே நமக்கு தெரியும், என்ன இதெல்லாம் ஒரு படையா, மூவாயிரம் பேர் கால் தூசுக்கு பெறுவாங்களா? மிகப்பெரிய ஒரு படை, பல கிலோமீட்டர் தூரம் அளவுக்கு படை வீரர்களை அணிவகுத்து நிற்கிறார்கள். அவ்வளவு பெரிய ரெண்டு லட்சம் பேரோட மூவாயிரம் பேர் போயில சண்டை போடுறதுதான் தற்கொலைக்கு சமம் என்று சொல்லி இருப்பார்கள். வாய்ப்பே கிடையாது. இஸ்லாமிய படை போர் செய்யலாம் போல போய் சும்மா தங்களினுடைய உயிரை தற்கொலைக்கு நிகரான ஒரு காரியத்தில் ஈடுபடுத்துகிறார்கள் என்றுதான் இந்த சூழலை சொன்னோம்னா யாருனாலும் சொல்லுவாங்க. உண்மையிலே அப்படித்தானே இருக்கும். மூவாயிரம் பேர் ரெண்டு லட்சம் பேரை எதிர்த்து போகலாமா? முதல்ல
இறைவனின் மீது பாரத்தை போட்டு சென்றார்கள். போர்க்களம் துவங்க ஆரம்பிக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த போர்க்களத்துல இல்ல, ரசூலுல்லாஹ் மதீனாவில் இருக்கிறார்கள். போர் ஷாம் நாட்டில் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. பலாயிரம் மைல் கணக்கான தொலை தூரத்தை கொண்ட மிகப்பெரிய ஒரு நீண்ட பயண தூரம் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் மதீனால இருக்காங்க. மதீனாவில் இருக்கும் பொழுது அந்த இடத்தில் போர் எப்பொழுது துவங்குகிறது, போரினுடைய நிலவரங்கள் என்ன, எதிரி படை என்ன செய்கிறார்கள், இஸ்லாமிய படை வீரர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு எல்லாத்தையும் மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இறைவனின் மூலமா வஹி செய்தி வந்துகிட்டே இருக்கு. இப்ப நம்ம எல்லாம் லைவ் போடுவோம்ல, இப்ப நம்ம இங்க பேசிட்டு இருக்கிறத லைவ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த உலகத்துல எங்க இருந்து வேண்டுமானாலும் இந்த லைவை பார்க்கலாம். இங்க நம்ம பேசுறது இதே வார்த்தை இதே நேரத்துல உலகத்துல எங்க இருந்து வேணாலும் கேட்கலாம். இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி. ரசூலுல்லாஹ் காலத்துல எந்த போனும் கிடையாது, எந்த பேஸ்புக்கும் கிடையாது, எந்த லைவும் கிடையாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனால உட்கார்ந்துகிட்டு ஷாம் நாட்டுல என்ன நடக்குது, நம்முடைய படை வீரர் இவருக்கு என்ன ஆனது அப்படின்னு மக்களுக்கு சொல்றாங்க. மதீனால இருக்கக்கூடிய மக்களினுடைய நிலைமை யோசிச்சு பாருங்க. எல்லா மக்களும் போருக்கு கிளம்பி போயிடல. மிகப்பெரிய முதியவர்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லோரும் மதீனாவில் இருந்தார்கள். அவர்களுக்கு ஷாம் நாட்டில் நடக்கிறத ரசூலுல்லாஹ் அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சஹாபி கூட அங்க மதீனால இருந்து யாருமே ரசூலுல்லாஹ் சொல்றத குறையே கண்டுபிடிக்க கிடையாது. ரசூலுல்லாஹ் சும்மா சொல்றாங்க, அங்க நடக்கிறது எப்படி ரசூலுல்லாஹ்க்கு தெரியும்? இங்க இருந்து நம்ம ஒரு சவருக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. இங்க இருந்து பலாயிரம் மைல் தூரத்துல இருக்கு ஷாம் நாடு, அங்கே போர் நடக்குதான், அதை ரசூலுல்லாஹ் அப்படியே சொல்றாங்களா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு என்று எந்த சஹாபியும் சந்தேகமே படல. ரசூலுல்லாஹ் ஒண்ணு சொன்னாங்கன்னா அது நிச்சயம் நடந்துரும் என்பதை ஒட்டுமொத்த சஹாபாக்களும் உறுதியாக நம்பியிருந்தார்கள். ரசூலுல்லாஹ் போர் நடக்கிறது அப்படியே ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். முதலாவது தளபதி ஸைத் இப்னு ஹாரிஸ் அவர்கள் இஸ்லாமிய கொடியை தம்முடைய கையில் எடுத்துக்கொண்டு எதிரிகளோடு யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். கடுமையான யுத்தம் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். எதிரிகள் இஸ்லாமியர்களை அடிக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் பதிலுக்கு தாக்குகிறார்கள். இறுதி முடிவு, ஸைத் இப்னு ஹாரிசா இஸ்லாமிய படையினுடைய தளபதி கொல்லப்பட்டு விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால சொல்றாங்க, ஸைத் இப்னு ஹாரிசா இந்த நிமிடம் ஷாம் நாட்டுல போர் நடக்குது, அவர் கொல்லப்பட்டு விட்டார். மதீனத்து வாசிகளுக்கெல்லாம் ஒரே கவலை. ஒட்டுமொத்த மதீனத்து வாசிகளும் ஸைத் இப்னு ஹாரிசா கொல்லப்பட்டு கொல்லப்பட்டு விட்டார் என்பதுல துளியளவும் சந்தேகம் கொள்ளல. ஸைத் இப்னு ஹாரிசாவினுடைய குடும்பத்தார் இருந்திருந்தால் அவர்கள் அழுதிருப்பார்கள். அந்த இடத்தில் நபிகளார் சொல்கிறார்கள், ஸைத் இப்னு ஹாரிசா கொல்லப்பட்டுட்டார். ரசூலுல்லாஹ் சொல்லி அனுப்பிச்சாங்க, ஸைதே நீங்கள் தான் முதலாவது படை தளபதி, நீங்க இந்த போர்க்களத்துல கொல்லப்பட்டுட்டீங்கன்னா இரண்டாவது படை தளபதியான ஜாஃபர் பின் அபி தாலிப் அவர் தலைமை ஏற்கட்டும். ஜாஃபர் பின் அபி தாலிப் அந்த கொடியை தம்முடைய கரங்களில் வாங்குகிறார். உண்மையிலேயே கொடியை எடுக்கிறங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த கொடியை ஒருத்தர் வச்சிருக்கிறார். ஸைத் இப்னு ஹாரிசா வச்சு போர் செஞ்சார். அவரினுடைய நிலைமை என்ன ஆனது?
எதிரிகள் அவர்களை கொலை செய்து விட்டார்கள். எதிரிகளினுடைய முதல் டார்கெட்டை யாருன்னா அந்த கொடியை வைத்திருக்கக்கூடிய நபர். எதிரி படையினுடைய தளபதியை காலி செஞ்சிட்டோம்னா அந்த படையை ஈஸியா சதறடிச்சிடலாம். அவர்கள் இடத்துல ஒரு ஃபார்மேஷன் இருக்காது. அதனால ஒட்டுமொத்த படையும் யாருக்கு குறி வைப்பாங்கன்னா கொடியை வைத்திருக்கக்கூடிய தளபதியை தான் குறி வைப்பார்கள். ஜெயித் இப்னு ஹாரிசா கொல்லப்படுகிறார். எந்த விதமான ஒரு பயமும் இல்லாமல் ஜாஃபர் பின் அபி தாலிப் அந்த கொடியை எடுத்துக்கொண்டு அவர் வீரதீரமாக போர் செய்து கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹ் மதீனான்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்பொழுது கொடியை எடுத்திருப்பவர் ஜாஃபர் பின் அபி தாலிப் படையை தலைமை தாங்கிக் கொண்டு வீரதீரமாக போரிட்டுக் கொண்டே இருக்கிறார். கடுமையான போர், சமாளிக்க முடியாத போர். மூவாயிரம் பேர் ரெண்டு லட்சம் பேர்னா எப்படி? இறுதி நிலைமை ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அவரும் கொல்லப்படுகிறார். எந்த அளவுக்கு காயப்பட்டு கொல்லப்படுறாருன்னா, எதிரி படைகளில் இருக்கக்கூடிய ஒரு கயவன் என்ன செய்யறானா, ஜாஃபர் பின் அபி தாலிப் அவர்கள் அவர்களினுடைய இரண்டு கரங்களையும் வெட்டி விடுகிறார். ரெண்டு கையில தானே கொடியை பிடிச்சிருப்பார், இரண்டு கரங்களையும் வெட்டி விடுகிறார். அங்க இருக்கக்கூடிய சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க, ஜாஃபர் இப்னு அபி தாலிபினுடைய இறுதி நிலைமை எப்படி தெரியுமா இருந்துச்சு? அவரினுடைய உடல் முழுக்க காயங்கள், ஈட்டியால் குத்தப்பட்ட காயங்கள், வாளால் வெட்டப்பட்ட காயங்கள், அம்பால் துளைக்கப்பட்ட காயங்கள்னு கணக்கு பண்ணி பார்த்தா உடம்பில் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட காயங்களை கொண்டிருந்தார். யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு வெட்டு காயம் ரெண்டு வெட்டு காயம்னாலே உடம்பு தாங்காது. ஒரு உடம்புல எவ்வளவு காயத்தை ஏற்படுத்த முடியும்? தொண்ணூறுக்கும் அதிகமான வெட்டு காயங்கள். அவ்வளவு வெட்டு காயங்கள் ஜாஃபர் இப்னு அபி தாலிபினுடைய உடலில் ஏற்படுத்தப்பட்டு அவர் அதே போர்க்களத்தில் கொல்லப்படுகிறார். இறுதி தளபதி ரசூலுல்லாஹ் மூன்றே மூன்று தளபதிமார்கள் தான் நியமித்தார்கள். இறுதியான தளபதி அப்துல்லா இப்னு ரவாஹா அவர் அந்த கொடியை எடுக்கிறார். எடுக்கும் போது எந்த பயமும் கிடையாது. நமக்கு முன்னாடி ஜாஃபர் தளபதியா இருந்தாரே, அவருடைய நிலைமையை பார்த்தோமே, இப்படி கொல்லப்பட்டோம்னா இந்த கொடி எடுத்தோம்னா கண்டிப்பா நம்மளையும் கொன்றுவாங்க, கொடி எடுக்க வேணாம், எந்த பயமும் கிடையாது. ரசூலுல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறார்கள், ஜாஃபர் கொல்லப்பட்டுட்டார்னா நீங்க தான் கொடியை எடுக்கணும், மூன்றாவது தளபதியாக நீங்கள் தான் பதவி ஏற்க வேண்டும், எந்த பயமும் கிடையாது. அப்துல்லா இப்னு ரவாஹா கொடியை கையில் எடுக்கிறார். வீர தீரமான போர். இஸ்லாமிய படைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேதம் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. ஒவ்வொரு தளபதிகளாக கொல்லப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். இறுதி நம்பிக்கை அப்துல்லா இப்னு ரவாஹா தான். மூன்றே மூன்று தளபதிகள் தான் ரசூலுல்லாஹ் நியமிச்சாங்க, வேற எந்த தளபதி நபிகளார் நியமிக்க கிடையாது. மூன்றே மூன்று தளபதி. இப்பொழுது கொடி மூன்றாவது தளபதியினுடைய கரங்களில் இருக்கிறது. இஸ்லாமிய படை வீரர்கள் ஒட்டுமொத்த நபர்களும் அப்துல்லா இப்னு ரவாஹா அவர்களினுடைய பேச்சுக்கிணங்க போர் செய்து கொண்டிருக்கிறார்கள். இறுதி நிலைமை நிலைமை மோசமாகிக் கொண்டே செல்கிறது. இறுதியாக அப்துல்லா இப்னு ரவாஹாவும் கொல்லப்பட்டு விடுகிறார். இஸ்லாமிய போர்க்கொடியை தூக்குவதற்கு ஆளே கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்லல, மூன்றாவது தளபதி அப்துல்லா இப்னு ரவாஹா, இன் குத்தல அப்துல்லா இப்னு ரவாஹா, ஒருவேளை அப்துல்லா இப்னு ரவாஹா கொல்லப்பட்டுட்டா என்ன அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லவே இல்லை. மூன்றே மூன்று தளபதிகளை நியமித்தார்கள். மூன்று தளபதிகளும் போர்க்களத்தில் கொல்லப்பட்டு விட்டார்கள். இப்ப கொடியை யார் எடுப்பா? யோசித்து பாருங்க. நம்ம அந்த இடத்துல ஒரு போர் வீரராக இஸ்லாமிய படைக்கு நின்று போரிட்டுக்கிட்டு இருந்தா நமக்கு துணிச்சல் வருமா அந்த கொடியை எடுப்பதற்கு? கொடியை வைத்திருந்த மூன்று பேரினுடைய நிலைமை என்னன்னு கண்ணெதிர பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல ஒருத்தர் வச்சிருந்தாரு, ஸைத் இப்னு ஹாரிசா கொல்லப்பட்டார். ஜாஃபர் இப்னு அபி தாலிப் கடுமையான முறையில கொல்லப்பட்டார். உடம்புல தொண்ணூறுக்கும் மேற்பட்ட காயங்கள், ரெண்டு கையே இல்ல அவரினுடைய உடல். இப்படிப்பட்ட நிலையில அவரினுடைய பிரேதம் கிடக்கிறது. மூன்றாவது தளபதி அப்துல்லா இப்னு ரவாஹா எடுத்தாரு, அவரும் கொல்லப்பட்டுட்டார். நமக்கு எதுக்கு தேவையில்லாத வீண் வம்பு? ரசூலா நம்ம பேரையே சொல்லலை, சொல்லி இருந்தா நம்ம போய் எடுக்கலாம். ரசூலா நமக்கு ஒரு பதவியும் கொடுக்கல, நம்ம ஒரு சாதாரண ஒரு போர் வீரரா போனோமா? மூன்று தளபதிகளும் கொல்லப்பட்டுட்டாங்க. என்ன நிலைமனே தெரியல. இஸ்லாமியர்களினுடைய நிலைமை சிதறடிக்கப்பட்டு விட்டார்கள். கொடியை வைத்து ஒரு தளபதி நிர்ணயித்தால் தான் அந்த போர்க்களம் நல்ல முறையில் நடைபெறும். இல்லைன்னா இஸ்லாமியர்களுக்கு யார் முதல்ல போய் தாக்குறது, யார் எந்த இடத்துல பாதுகாப்பிற்காக நிற்பது என்பது தெரியாமல் திணறடிக்கப்பட்டு விடுவார்கள். அதே சூழல் இஸ்லாமிய படைக்கு. இஸ்லாமிய போர்க்கொடியை தூக்குவதற்கு ஆள் இல்லாமல் இஸ்லாமிய படை திணறி கொண்டு நிற்கிறது. போர்க்கொடியை யாரும் எடுப்பதற்கு முன் வரல. ரசூலுல்லாஹ் இதை அப்படியே மதீனால சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மூன்றாவது தளபதி அப்துல்லா இப்னு ரவாஹாவும் கொல்லப்பட்டுட்டார். போர்க்கொடி இப்பொழுது தன்னந்தனியாக நின்று கொண்டிருக்கிறது. எந்த ஒருவரும் முன் வந்து அந்த போர்க்கொடி எடுக்கவே இல்லை. ஒட்டுமொத்த மதீனத்து வாசிகளினுடைய நிலைமை எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. மூவாயிரம் பேர் இங்கிருந்து அனுப்பிச்சு வச்சோம், ரெண்டு லட்சம் பேர் எடுத்து போர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, போர் கொடியை ஒருத்தர் வச்சிருந்தாவாச்சும் அவராச்சும் நல்ல முறையில கொண்டு போவார். இப்ப போர் கொடியை தூக்குவதற்கு ஆள் இல்லையே. மிகப்பெரிய கவலை கிடங்கான ஒரு காட்சி. ஒட்டுமொத்த மதீனத்து வாசிகளும் சோகத்தில் இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் நபிகளாரினுடைய உதடுகள் உச்சரிக்கிறது, அகதஹா சைஃபும் மின் சுயூஃபுல்லாஹ், அல்லாஹ்வினுடைய போர்வாள்களில் இருந்து ஒரு போர்வாள் அந்த கொடியை எடுத்தது. எப்படிப்பட்ட ஒரு வாசகம்! ரசூலுல்லாஹ் சாதாரணமா பேரை சொல்லல, இன்னார் எடுத்துட்டார் கொடியை, இவர் வந்து கொடியை எடுத்துட்டார் அப்படின்னு சொல்லல. நபிகளார் பட்டத்தை கொடுக்கிறார்கள். இப்பொழுது கொடியை எடுத்தது யார் தெரியுமா? அல்லாஹ்வினுடைய போர்வாள்களில் ஒரு போர்வாள் இப்பொழுது கொடியை எடுத்து வீர தீரமாக போரிட்டுக் கொண்டிருக்கிறது. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. உலகம் இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு வீரரை பார்த்திருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய துணிச்சலான ஒரு வீரர். மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த கொடியை எடுத்தினா உனக்கு அதே நிலைமைன்னு எதிரிகள் சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் என் கூட இருக்கான்னு கொடியை எடுத்துக்கொண்டு போர்க்களத்தில் இறங்கி போரிடுகிறார். வீர தீரமாக போரிடுகிறார். எந்த அளவுக்கு வீரமா போரிடுறார்னா, ஹாலித் இப்னு வலீத் அவரே சொல்கிறார், முஅத்தா போர்க்களம் எந்த அளவுக்கு கடுமையாக இருந்தது என்று சொல்லும் பொழுது, லக்கத் இன்கதஅ பியதி யௌம முஅத்தா திஸ்அத் அஸ்யாஃப், என்னுடைய கரங்களில் ஒன்பது போர்வாட்கள் உடைக்கப்பட்டது. அந்த போர்க்களம்லாம் எப்படின்னா, நம்ம ஒருத்தர் போயிட்டு ஒன்பது பேரை கொலை பண்ணிட்டு வந்தோம்னாலே மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒன்பது பேரை கொலை பண்ணிட்டு வந்துட்டார் என்கின்ற மிகப்பெரிய ஒரு பட்டம் இருக்கும். ஹாலித் இப்னு வலீத் ஒன்பது பேரெல்லாம் கொல்லல, ஒன்பது வாட்கள் உடைகின்ற அளவுக்கு போரிட்டு இருக்கிறார்.
எப்படிப்பட்ட வீரதீரமான போராக இருக்கும். இறுதியாக யமன் நாட்டை சார்ந்த ஒரே ஒரு வாள், அது மட்டும்தான் என்னுடைய கையில் எஞ்சி இருந்தது. ஒரு போர்வாள் அப்படிங்கிறதே பல கிலோல இருக்கும். அதை தூக்கி சுத்துவதற்கே உடல்ல மிகப்பெரிய திரகாத்திரம் வேண்டும். ஹாலித் இப்னு வலீத் அவர்கள் நபிகளார் நியமிக்க நபிகளாரால் நியமிக்கப்படாத ஒரு தளபதி. யாரும் அவரிடத்தில் வந்து போர்க்கொடியை எடுத்து கொடுக்க கிடையாது. அவராக தன்னார்வமாக முன்வந்து கொடியை எடுக்கிறார். எதிரிகளோடு போரிட்டுக் கொண்டே இருக்கிறார். எந்த வரலாறு நம்பும்? மூவாயிரம் பேர் போயிட்டு ரெண்டு லட்சம் பேரை துரத்தி அடித்தார்கள். இரண்டு லட்சம் பேரோடு போரிட்டு விட்டு மிகப்பெரிய வெற்றியை கண்டு விட்டு வந்தார்கள் சொன்னா யாரால நம்ப முடியும்? அப்படிப்பட்ட வெற்றியை இறைவன் ஹாலித் இப்னு வலீத் அவர்களுக்கு கொடுக்கிறார். எந்த அளவுக்கு ஹாலித் இப்னு வலீதிற்கு பட்டம் இருக்குன்னா, ஏற்கனவே நாம் குறிப்பிட்டிருந்தோம், இவர் இஸ்லாத்தை பிற்காலத்தில் தான் ஏற்றுக்கொள்கிறார். இவர் இஸ்லாத்தை ஏற்காத நிலையிலே போர்க்களத்துல தோற்றது கிடையாது. இஸ்லாத்தை ஏற்றதற்கு பின்பாகவும் போர்க்களத்தில் தோற்றது கிடையாது. வாழ்க்கையில் தோல்வி என்றால் என்னவென்றே தெரியாத ஒரு வீரர் உஹது போர்க்களத்துக்கு வந்தார். அப்பொழுது எதிரியாக வந்தார். அப்பொழுதும் அவர்தான் வெற்றி கொண்டார். இறைவனினுடைய நாட்டத்தால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். எதிரியா இருக்கும் போதுதான் போரிட்டோம், இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோம்னா போரிட மாட்டோம், அப்படியெல்லாம் கிடையாது. உண்மையை ஏற்றவுடன் மிகப்பெரிய ஒரு தியாக தியாக மனப்பான்மையுடன் போரிடுகிறார். எப்படிப்பட்ட போர்னு பாருங்க. மூன்று தளபதிகள் கையில் கிடைக்காத வெற்றியை அல்லாஹ் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுக்கிறார். மிகப்பெரிய ஒரு பாக்கியம். மூவாயிரம் பேர் போயிட்டு ரெண்டு லட்சம் பேரை அடித்து துரத்தி விட்டு மிகப்பெரிய சேதாரம் இல்லாமல் இறைவனினுடைய நாட்டத்தினால் தங்களினுடைய சொந்த ஊருக்கு திரும்பி கொண்டு இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த அரபியர்களும் பார்த்து வியந்து போய் விட்டார்கள். எப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியம்! எல்லா அரபியும் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா, அரபியர்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு படையை திரட்டி ரோமாபுரி வீரர்களுக்கு எதிராக போரிட்டோம்னாலும் ரோமாபுரி வீரர்களை நம்மளால தோற்கடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ரோமாபுரி வீரர்கள் மிகப்பெரிய ஒரு படை அளவில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வீரர்களோடு போரிட்டு அரபியர்களால ஜெயிக்கவே முடியாது. ரோமாபுரி வீரர்களுக்கு எதிராக போர் தொடுப்பது தற்கொலைக்கு சமம்னு எல்லா அரபியர்களும் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். இப்படி அரபு உலகமே அஞ்சி நடுங்கிட்டு இருக்கிற சூழல்ல வெறும் மூவாயிரம் பேர் சென்று இரண்டு லட்சம் பேரோடு போரிட்டு விட்டு மிகப்பெரிய வெற்றியை தங்களினுடைய படைக்கு கொண்டு வந்து சேர்த்தவுடன் ஒட்டுமொத்த அரபு உலகமும் இஸ்லாமியர்களை பார்த்து அஞ்சி நடுங்க ஆரம்பித்தார்கள். இஸ்லாம் தோன்றி எத்தனை ஆண்டுகள் இருந்திருக்கும்? மதீனாவுல பதிமூன்று ஆண்டுகள் இருந்தாங்க. பதிமூன்று ஆண்டு காலங்களும் எப்படி இருந்தாங்கன்னா ஒடுக்கப்பட்ட நிலைமையில இருந்தாங்க. ஹிஜ்ரத் செய்து மக்காவில் பதிமூன்று ஆண்டுகள், மக்காவில் பதிமூன்று ஆண்டுகள் இருந்தார்கள். அந்த மக்காவிலும் ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு செல்கிறார்கள். அப்படி மதீனாவுக்கு போய் அங்க எத்தனை வருஷம் இருந்தாங்க? காலகாலமா இருந்து படை பெருசாகிட்டே கிடந்தாங்களாம். ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டுல இந்த முஅத்தா யுத்தம் நடக்குது. எட்டே எட்டு வருடங்கள் ஒட்டு மொத்தமா அந்த அரபு உலகத்துல இஸ்லாம் தோன்றிய எத்தனா பதிமூணு ஒரு எட்டு, கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு வருடங்கள். அவ்வளவுதான் இஸ்லாம் வந்து தோன்றியே இருக்கிறது. இருபத்தி ஓரு வருடங்கள் தான் ஆனது. அப்படிப்பட்ட ஒரு இஸ்லாமிய படை வீரர்கள் சென்று பல நூற்றாண்டுகளாக இருக்கக்கூடிய ரோமாபுரி வீரர்களை எதிர்த்து போரிட்டு வெற்றி கண்டு விட்டு வந்தார்கள்.
காலித் இப்னு வலீத் அவர்கள் இதை தொடர்ந்து ஏராளமான போர்க்களங்களுக்கு தளபதியாக நியமிக்கப்பட்டு சென்றதுண்டு. ஆனால் தோல்வியை சந்தித்தது கிடையாது. எவ்வளவோ பெரிய பெரிய எதிரிகள்லாம் பார்த்திருக்காங்க. காலித் இப்னு வலீதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசை என்ன தெரியுமா? ஷஹீதான ஒரு ஆசை. அல்லாஹ்விற்காக வேண்டி போரிட்டு அதே போர்ல கொல்லப்பட வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய பேரார்வம் உடையவர். ஆனால் இறுதி வரைக்கும் அவரால் போர்க்களத்தில் ஷஹீதாகவே முடியல. ஏன் தெரியுமா? இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பட்டம் அல்லாஹ்வினுடைய போர்வாள். அல்லாஹ்வினுடைய போர்வாளை எந்த போர்க்களத்திலேயாவது உடைக்க முடியுமா? யோசித்து பாருங்கள். இவர் மரணிச்சிட்டார்னா இறைவனினுடைய போர்வாள் உடைந்ததற்கு சமம். அல்லாஹ்வினுடைய போர்வாளை எந்த மனிதனாலும் இந்த உலகத்துல உடைக்கவே முடியாது. அப்படிப்பட்ட பட்டத்திற்கு சொந்தக்காரராக இருந்து முஅத்தா யுத்தத்திலும் வெற்றி கண்டார்கள். இது போன்ற மிகப்பெரிய ஆச்சரியமான நம்பவே முடியாத அளவிற்கான வெற்றிகள் எல்லாம் இஸ்லாத்திற்கு கிடைத்தது. அவர்களிடத்தில் இருந்த தியாக மனப்பான்மைக்குரிய பரிசாக அல்லாஹ் கொடுத்தான். யோசித்து பாருங்கள், கிட்டத்தட்ட ரெண்டு நாளா இஸ்லாமிய படை திணறிட்டு இருந்தாங்க. போய் போரிடுவதா, ரசூலாக்கு கடிதம் எழுதி அனுப்புவதா என்னன்னே தெரியாத ஒரு சூழலில் இருந்து கொண்டிருந்தார்கள். இறைவனின் மீது பாரத்தை போட்டு போர்க்களத்திற்கு சென்றார்கள். போர்க்களத்தில் வெற்றியை பெற்றுவிட்டு திரும்பி வந்தார்கள். இந்த முஅத்தா யுத்தத்திலிருந்து ஏராளமான படிப்பினைகள் நமக்கு இருக்கிறது. உண்மையிலேயே இறைவனின் மீது தவக்கல் வைத்தால், அல்லாஹ்வை நம்ப வேண்டிய விதத்தில் நம்பினால் இறைவன் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டான். ஆக அன்பார்ந்தவர்களே, இது போன்ற போர்க்களங்களை தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிறோம். இந்த போர்க்களங்களில் இருந்தெல்லாம் நாம் ஒரு சில படிப்பினைகளை பெற்று அதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டு உண்மையான இஸ்லாமிய நல்லடியார்களாக வாழ்ந்து மரணிப்போமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.